இதுதான் வந்து கிரிமினல் குற்றம். இது இது பேர் ஒயிட் வாஷிங். அதாவது ஒரு குற்றத்தை குற்றம் செஞ்சவன் செத்து போயிட்டான். அந்த தீவிரவாதி உமர் நபி அப்படிங்கிறவன் அவன் வந்து காரில் பாம்பு வச்சு சூசைட் பாம்பராக வெடிச்சு செத்து போயிட்டான். அவன் ஃபோட்டோவை கொண்டு போய் போட்டு நாலு பேர் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சம்மந்தமே ரிலீஸ் பண்ணவங்க வேற. இப்போ ஒரு ஏழு எட்டு டாக்டர் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் மூணு பேருக்கு சம்மந்தம் இல்லைன்னு உடனே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா யார் இதில் குற்றம் செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ப்ராசிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறதுல இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ன பண்ணுதுன்னா, இவங்க எல்லாரும் இருக்காங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் சம்மந்தம் இல்லாதவங்க, அவங்கள வெளியே விட்டு மற்ற இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ஃபோட்டோ போட்டிருக்கிறது பாருங்க, இந்த உமர் நபியோட ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. இந்த உமர் நபிங்கிறவன் தான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, இந்த ஒரு ரேடிக்கல் அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு காணொலியை ரிலீஸ் பண்ணியிருக்கான். இப்போ அந்த காணொலி வெளியே வந்திருக்கு. அதில் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இப்போ சில பேர் சொல்லுவாங்க கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, திருமணம் தாண்டிய உறவுன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இல்லை, இந்த சூசைட் பாம்பிங்கை பற்றி புரிதல் இல்லை, இது எங்கள் மதத்தில் இது வந்து ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறான். இதில் ரொம்ப நீங்கள் உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவன் போட்டிருக்கக்கூடிய வீடியோ எதுக்கு அப்படின்னா, இது போன்ற இஸ்லாமிய இளைஞர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா இந்தியா ஃபுல்லாக, அவங்கள ரேடிகலைஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு சில பேரை பிடிச்சிருக்காங்க. அனந்த் நாக்லேருந்து ஒரு நபரை பிடிச்சிருக்காங்க. அவன் பேர் என்ன அப்படின்னா வாணி அல்லது தனிஷ். இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் போய் செக் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஹமாஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஹமாஸ், அந்த ஹமாஸ் பாலஸ்தீனில் பண்ணக்கூடிய அட்டாக் மாதிரி ஹமாஸ் ஸ்டைலில் இவங்க ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி, வீடியோ கேமரா வச்சு ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணி பாம்ஸ் கேரி பண்ணி அட்டாக் பண்ணுற பிளானை போட்டிருக்காங்க. ஸ்மால் ராக்கெட்ஸை பிளான் பண்ணியிருக்கானுங்க.